Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TNPSC பொதுத்தமிழ் பகுதி -ஆ இலக்கிய பகுதியில் இருந்து ரெண்டாவது டாப்பிக்கான பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான ஏலாதி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏலாதி நூல் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள் பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏலாதி நூல் அமைப்பு. ஏலாதியின் ஆசிரியர் கணிமேதாவியார். பாடல்கள் பாயிரம் ஒன்று, தற்சிறப்பு பாயிரம் ஒன்று, பாடல்கள் எண்பது.
கடவுள் வாழ்த்து சேர்த்து மொத்தம் எண்பத்தி ஒரு வெண்பாக்களைக் கொண்டது.
ஏலாதி வெண்பா வகையை சார்ந்தது. இதன் உரையாசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை. ஏலாதியின் காலம் கடைச்சங்க காலம் அல்லது கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. ஏலாதி பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. பெயர் காரணம்: ஏலம், இலவங்கம், நாககேசரம், சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய ஆறு மருந்து பொருட்களை சேர்ந்து உடல் நோயை தீர்ப்பது போன்று இந்நூலில் உள்ள ஒவ்வொரு பாடல் கூறும் ஆறு கருத்துக்களும் மனிதனின் உள்ளத்திற்கு உறுதி சேர்க்கும். இந்த ஆறு பொருட்களும் சேர்ந்தது ஏலாதி. சுக்கு, மிளகு, திப்பிலின்னு மூன்று பொருட்கள் சேர்ந்தது திரிகடுகம். பொதுவான குறிப்புகள். இவர் எழுதிய மற்றொரு நூல் திணைமாலை நூற்றைம்பது. கணிமேதாவியாரின் சமயம் சமண சமயம். சிறப்பு பெயர் கணிமேதையர். கணிமேதாவியாரும் காரியாசானும் ஒரு சால மாணாக்கர். ஏலாதி தமிழருக்கு அருமருந்து போன்ற இலக்கியமாகும். உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவார் என்பதை இருபத்தி ஒரு பாடல்களில் கூறும் நூல் ஏலாதி. ஏலாதி எண்பத்தி ஒரு வெண்பாக்களால் ஆனது. நூல் கூறும் உடலின் அறுவகைத் தொழில் எடுத்தல், முடக்கல், நிமிர்தல், நிலைத்தல், படுத்தல், ஆடல் ஆகும். கணிமேதாவி என்ற சொல் இவர் ஜோதிடத்தில் வல்லவர் என்பதை உணர்த்துகிறது. நூல் பார்த்தீங்கன்னா மடுவு முன்னிலை என்ற அமைப்பை கொண்டது. அருகன் வணக்கம் சொல்லி நூலை தொடங்குவதால் சமணராக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஏலாதி என்பதற்கு ஏலத்தை முதலாக உடையது என்று பொருள். முப்பிறவியில் மாணவர்களுக்கு உணவு, உடை, எழுத்தாணி, புத்தகம் போன்றன கொடுப்போர் இப்பிறவியில் புலவர் போற்றும் வண்ணம் வாழ்வர். இவர் ஏலாதியில் சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலிய உயரிய அறக்கருத்துக்களை வலியுறுத்தி கூறுகிறார். நான்கடியில் ஆறு அறக்கருத்துக்களை இந்நூல் நவில்கிறது. மளிகை சரக்குகளால் அழைக்கப்படும் நூல் ஏலாதியாகும். பண்டைத்தமிழ் நீதி நூல்களில் ஒன்று ஏலாதி.
ஒன்பது என்ற எண்ணை தொண்டு என குறிப்பிட்டவர் கணிமேதாவியார். மேற்கோள்கள்: தாயிழந்த பிள்ளை தலையிழந்த பெண்டாட்டி வாயிழந்த வாழ்வினர்
வணிகம் போய் இழந்தார்.
கைத்தூண் பொருள் இழந்தார் கண் இழவர்க்கு ஈந்தார் வைத்து வழங்கி வாழ்வார். சாவது எளிது அரிது சான்றாண்மை நல்லது மேவல் எளிது அரிது மெய் போற்றல். இதெல்லாம் ஏலாதியின் மேற்கோள்கள். ஏலாதியை பற்றி டென்த்து ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஏலாதி வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. இதன் பொருள், பிறருக்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியிலா மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான். சொற்பொருள்: வணங்கினா பணிந்து, மாண்டான்னா மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நூல் நுண்ணறிவு நூல்கள், நோக்கி ஆராய்ந்து. இலக்கண குறிப்பு: நூல் நோக்கி இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா மன்னன் இதன் இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆசிரியர் குறிப்பு, நூற்குறிப்பு எல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.